அண்மையிலே வெளிவந்த சமூக ஊடகத்தில் வெளிவந்த மாநகர சபை சம்பந்தமான இந்த விடயத்தை மாநகர முதல்வர் என்ற வகையிலே நான் முற்றாக மறுக்கின்றேன். முதலிலே அண்மையிலே ஏற்பட்ட இந்த இயற்கை அனர்த்தத்திலே காவு கொள்ளப்பட்டும் மற்றும் உடைமைகளை இழந்து தவிக்கின்ற இவர்களுக்கும் நாங்கள் எங்களது அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த வகையிலே இறந்தவர்களுக்கு எமது ஆழ்ந்த அஞ்சலியையும் அந்த இறந்தவர்களின் உறவினர்கள் எல்லோருக்கும் எங்களது ஆழ்ந்த அனுதாபங்களையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். நாங்கள் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் முகமாக நாங்கள் ஒவ்வொரு முகமாக மாநகர சபையினால் ஒவ்வொரு வருடமும் இந்த பல்லின கலாசாரங்கள் வாழுகின்ற இந்த மட்டு நகரிலே அந்தந்த கலாசாரத்துக்குரிய மத ரீதியான சிம்டங்களை வெளிப்படுத்துகின்ற அந்த நிகழ்வுகளை வைத்து நாங்கள் வருடாந்தம் இந்த மாநகரை அழகுபடுத்துவதுண்டு. ஆனால் இந்த இறந்தவர்களின் இந்த அஞ்சலி செலுத்துகின்ற அந்த நோக்கோடு நாங்கள் இந்த வருடம் முற்றாக மாநகர சபையிலே இந்த கிறிஸ்மஸ் நிகழ்வுகள் மற்றும் புதுவருட பிறப்பு என்பவற்றை நாங்கள் தடை செய்திருக்கின்றோம். இது ஒரு மத ரீதியான ஒரு தடை என்று சொல்லி சமூக ஊடகத்திலே வெளிவந்திருந்தது. அதை நாங்கள் முற்றாக தடுக்க முற்றாக மறுக்கின்றோம். ஏனெனில் நாங்கள் எதிர்வருகின்ற தைப்பொங்கல் தினம் வருகிறது. அந்த தினத்துக்கு கூட நாங்கள் எதையும் செய்ய முடியாத ஒரு தீர்மானத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். ஏனெனில் மூன்று மாதங்களுக்கு இந்த மட்டக்களப்பு மாநகர சபையின் இந்த பிரதேசத்தில் எந்தவித களியாட்ட நிகழ்வுகளோ எதுவுமே செய்வதில்லை என்கின்ற அந்த தீர்மானத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் சமூக வலைத்தளத்தில் ஒரு மட்டு இளைஞர் என்ற ரீதியிலே ஒரு ஜிம் சென்டர் நடத்துகின்ற ஒருவரால் எமது மாநகர சபைக்கு எதிராக வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு தொடர்பில் ஒரு சில விடயங்களை நான் தெளிவுபடுத்தலாம் என நான் நினைக்கின்றேன். உண்மையில் அதில் அந்த சமூக வலைத்தளத்தில் கூறப்பட்ட ஒரு இளைஞர் கூறினார், தான் ஒரு கிறிஸ்தவர், இந்த கிறிஸ்தவர்களுக்கு எதிராக இந்த மாநகர சபை செயல்படுகின்றது போன்ற ஒரு தோற்றப்பாடை அதில் தோற்றுவிக்க முனைந்தார். உண்மையில் நான் இந்த மாநகர சபையின் பிரதி முதல்வராக நான் இருக்கின்றேன். நான் ஒரு கிறிஸ்தவர். அதேபோல் எமது மாநகர சபையிலே பல கிறிஸ்தவ கிறிஸ்தவர்கள் இந்த சபையிலே கௌரவ உறுப்பினர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே இந்த மத ரீதியான குற்றச்சாட்டை நான் முற்றுமுழுதாக மறுக்கின்றேன். நாங்கள் ஒரு மனிதாவ மனிதாபிமான ரீதியிலே தான் இந்த முன்னெடுப்புகளை நாங்கள் மேற்கொண்டோம். அதற்கு காரணம் அனைவருக்கும் தெரியும், கடந்த காலத்திலே ஏற்பட்ட அனர்த்தம் காரணமாக. ஆகவே ஒரு குறிப்பிட்ட மூன்று மாத காலத்திற்கு அதற்குள் அடங்குகின்ற எந்த மத நிகழ்வானாலும் நாங்கள் அதனை கொண்டாடுவதில்லை என இந்த மாநகர சபை தீர்மானித்திருக்கின்றது. தாங்கள் மட்டு இளைஞர்கள் என கூறினார்கள். ஆனால் இந்த மட்டக்களப்பு மாநகர சபைக்குள் அடங்குகின்ற எத்தனையோ இளைஞர்கள் எங்களிடம் நீங்கள் எடுத்த முடிவு சரியான முடிவு, இவர்களுக்கு எதிராக நாங்களும் ஒரு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடலாமா என கேட்டார்கள். அந்த இடத்தில் நாங்கள் கூறிய ஒரு விடயம், அப்படி தேவையில்லை, நாங்கள் ஜனநாயகத்தை மதிக்கின்றவர்கள், அவர்கள் அவர்களது அவர்கள் செய்ய விருப்பமானால் அதை செய்யட்டும், ஆனால் நீங்கள் அப்படி செய்ய தேவையில்லை. அதே நேரத்திலே இருபது வட்டாரத்திலே இருக்கின்ற இருபது வட்டாரங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற எமது கௌரவ உறுப்பினர்கள் அந்தந்த பிரதேசத்திலே இருந்து வருகின்ற செய்தியை எங்களுக்கு சொல்கின்றார்கள். அவர்கள் சொல்லுகின்ற செய்தி, அனைத்து வட்டார மக்களும் நீங்கள் எடுத்த முடிவு சரியான முடிவு என்று சொல்கிறார்கள். ஆகவே இது சம்பந்தமாக நாம் ஒரு சில தனிப்பட்ட இளைஞர்களால் கொண்டு வரப்பட்டு சமூக வலைத்தளங்களிலே வெளியான செய்தி குறித்து நாம் கவலை கொள்ள தேவையில்லை. மக்கள், இந்த மாநகர சபை மக்கள் என்றும் எம்முடனே இருக்கின்றார்கள் என்ற செய்தியை அந்த இளைஞர்களுக்கு கூறினேன். அதனை அவர்கள் ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். ஆகவே இந்த ஒரு சில தனிப்பட்ட ஒரு சில இளைஞர்களினால் ஏற்கனவே கௌரவ முதல்வரினால் கூறப்பட்ட குற்றச்சாட்டுக்களுக்கு அமைவாக அவர்களுக்கு எதிராக நாங்கள் ஏதும் எமது சபையினால் நடவடிக்கை எடுப்போமோ என்ற அச்சத்தின் காரணமாக அவர்கள் மேற்கொண்ட இந்த நடவடிக்கையை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
உண்மையிலே இந்த நாட்டில் இடம்பெற்ற அனர்த்தத்தினால் பாதிப்புற்றிருக்கும் மக்களுக்கு இந்த இடத்திலே நான் ஆழ்ந்த அனுதாபங்களையும் அஞ்சலிகளையும் செலுத்திக் கொண்டு, கொழும்பிலே பாரியதொரு இசை நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருப்பதாக நான் சமூக வலைத்தளங்களிலே பார்த்திருந்தேன். என தனிப்பட்ட கருத்து, அது கூட தவறென்று தான் நான் நினைக்கிறேன். ஏனெனில் நாடு இந்த அளவுக்கு படு மோசமான நிலையிலே இருந்து நாட்டில் உள்ள பெரும்பாலானவர்கள் ஒரு நிவாரணங்களை கோரியுள்ள நிலையிலே ஒரு களியாட்டங்களை இந்த நேரங்களில் நடத்துவோமாக இருந்தால் வெளிநாட்டில் உள்ளவர்கள், வெளிநாட்டு ராஜதந்திரிகள் கூட உன்னிப்பாக பா பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டு மோசமாக பாதிக்கப்பட்டுள்ள அல்லது களியாட்டத்திலே இவர் திளைத்து கொண்டிருக்கிறார்களா என்பதை.
எங்களது தனிப்பட்ட முடிவாக நாங்கள் கூறுகிறோம், நீங்கள் உங்களுடைய களியாட்டங்களை உங்களுடைய தனிப்பட்ட தனி சுதந்திரத்தின் அடிப்படையிலே நீங்கள் நீங்கள் நடத்தலாம், அது உங்களோட தனிப்பட்ட சுதந்திரம். ஆனால் மாநகர சபை நிர்வகிக்கின்ற இடங்களான குறிப்பாக காந்தி பார்க், எமது பஸ்தரிப்பு நிலையம் போன்ற பொதுவான இடங்களிலே இந்த களியாட்டங்களை வைக்காதீர்கள் என்று தான் நாங்கள் கூறுகிறோம் ஒழிய, நீங்கள் உங்களுடைய சுதந்திரத்தின்படி நீங்கள் நடத்துவதற்கு நாங்கள் தடையல்ல. ஆனால் மாநகர சபையின் ஆளுகைக்குட்பட்ட இடங்களில் நீங்கள் பொது நிகழ்வுகளை, களியாட்ட நிகழ்வுகளை நடத்துவதற்கு தான் நாங்கள் தடை என்பதை இந்த இடத்திலே கூறிக்கொள்கிறேன். சுனாமி பேரண வந்த நேரத்திலே பல கழகங்கள், நீ கோட்டமுனை கழகம், கோட்டமுனை கழகம், கடல் மீன்கள் கழகம், மற்றும் ஜாங்ஸ்டா கழகம், பல இன்னும் பல கழகங்கள் நின்று நேரடியாக களத்தில் நின்று போராடினார்கள். ஆனால் மட்டு இளைஞர்கள் என்று ஒரு ஐந்து ஆறு பேர் மட்டு என்று சொல்லி உரிமை கோருவதை நான் இந்த இடத்திலே வன்மையாக கண்டிக்கிறேன். நீங்கள் களியாட்டத்துக்கு மட்டும் உள்ளவர்களாக இல்லாமல் அண்மையிலே எமது பிரதேசத்திலே தொல்பொருளுக்கு ரீதியான பல பிரச்சனை வருகிறது. ஆட்கடத்தல் நடைபெற்று காணாமல் போனவர்களுக்கான பல பிரச்சனை எத்தனையோ தாய்மார் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படியான போராட்டங்களுக்கு நீங்கள் வந்து இந்த மட்டு இளைஞர்கள் நிரூபியுங்கள். அந் அப்போதுதான் நீங்கள் உண்மையான உணர்வுள்ள மட்டு நகர் இளைஞர்களாக முன்வர வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு எதிர்வரும் காலங்களிலே வளமை போன்று இந்த மாநகரம் சிறப்பாக நடக்கும். ஆனால் தற்காலிகமாக மூன்று மாதங்களுக்கு இதுக்கு இதில் எந்த விதமான குரோதமான மன மத வேறுபாடுகளோ எதுவும் அல்ல. பொங்கல் நிகழ்வு கூட மிகவும் அமைதியான வழியிலே நடைபெறும். இன்று பல கிறிஸ்தவ தேவாலயங்களே பல விமர்சையாக இந்த நத்தர் பண்டிகையை கொண்டாடுவார்கள். ஆனால் இந்த முறை அனைத்து தேவாலயங்களுமே மிக எளிமையான முறையிலே கொண்டாடுகிறார்கள் என்பதை.